மீண்டும் அதிரடி பிரச்சாரம் தொடக்கம் விஜய் நாளை மறுநாள் காஞ்சிபுரம் மக்களுடன் சந்திப்பு விஜய் பொதுக்கூட்டத்துக்கு போலீஸ் அனுமதி மறுப்பு வேறொரு நாளில் நடந்த தாவேக்காவினர் முடிவு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த செப்டம்பர் மாதம் தனது முதல் தேர்தல் பிரச்சாரத்தை திருச்சியில் தொடங்கினார் அதைத் தொடர்ந்து அரியலூர் மற்றும் நாகை திருவாவூர் மாவட்டங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார் தொடர்ந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாமக்கல் கரூரில் பிரச்சாரம் செய்தார் அப்போது கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியானார்கள் இந்த அசம்பாவிதம் காரணமாக விஜய்யின் பிரச்சார சுற்றுப்பயணம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது இந்த சம்பவத்துக்குப் பிறகு நடந்த கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு விஜய் பேசினார் அப்போது நிர்வாகிகள் தொண்டர்கள் விஜய் மீண்டும் சேலத்திலிருந்து பிரச்சாரத்தை தொடங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர் அதை விஜய் ஏற்றுக்கொண்டார் இந்த நிலையில் சேலத்திலிருந்து விஜய் மீண்டும் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கப்போவதாக தகவல் வெளியானது இதனால் தொண்டர்கள் உற்சாகமடைந்தனர் இதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் தமிழன் ஆ பார்த்திபன் தலைமையில் அனுமதி கேட்டு சேலம் போலீஸ் கமிஷனர் அனில்குமார் கிரியிடம் நேற்று கட்சி நிர்வாகிகள் மனு கொடுத்தனர் அந்த மனுவில் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் வருகிற டிசம்பர் நான்காம் தேதி சேலத்தில் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார் அதற்காக சேலம் கோட்டை மைதானம் போஸ் மைதானம் சீரநாயக்கம்பட்டியில் உள்ள மைதானம் ஆகிய மூன்று இடங்கள் தேர்வு செய்துள்ளோம் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து மாலை நான்கு மணிக்கு கூட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளோம் என்று குறிப்பிட்டிருந்தனர் இதையடுத்து போலீசார் மூன்று இடங்களுக்கு பதிலாக ஏதாவது ஒரு இடத்தை தேர்வு செய்து கொடுங்கள் என்றனர் அதன்படி தாவேகா நிர்வாகிகள் சீல்நாயக்கம்பட்டி மைதானத்தை தேர்வு செய்து கொடுத்தனர் இந்த நிலையில் வருகிற டிசம்பர் நான்காம் தேதி சேலத்தில் விஜய்யின் பிரச்சாரத்துக்கு போலீசார் அனுமதி மறுத்துள்ளனர் இது தொடர்பாக அவர்கள் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுக்கு பதில் கடிதம் அனுப்பியுள்ளனர் அதில் விஜய் பிரச்சாரத்துக்கு முந்தைய நாள் மூன்றாம் தேதி கார்த்திகை தீபம் விழாவுக்காக திருவண்ணாமலைக்கு பாதுகாப்பு பணிக்காக போலீசார் செல்வார்கள் அதேபோல் டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இருப்பு தினம் கடைபிடிக்கப்படுகிறது இதனால் அன்றைய தினம் போலீஸ் பாதுகாப்பு போடப்படும் எனவே நீங்கள் கேட்கும் நாளில் அதாவது டிசம்பர் நான்காம் தேதி விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு அனுமதி அளிக்க முடியாது என்றும் விஜயின் கூட்டத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க முடியாது என்றும் நீங்கள் உங்கள் தலைமையை தொடர்பு கொண்டு வேறு தேதியை முடிவு செய்து மீண்டும் அனுமதி கேட்டு மனு கொடுங்கள் என்றும் தெரிவித்திருந்தனர் மேலும் இனி வரும் காலங்களில் நிகழ்ச்சிகள் நடைபெறும் போது நான்கு வாரங்களுக்கு முன்பு அனுமதி கேட்டு மனு கொடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தனர் இது குறித்து சேலம் மத்திய மாவட்ட தமிழக வெற்றிக் கழக செயலாளர் தமிழன் ஆ பார்த்திபனிடம் கேட்டபோது அவர் கூறியதாவது வருகிற டிசம்பர் நான்காம் தேதி சேலத்தில் விஜய் பிரச்சாரத்துக்கு அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்தோம் ஆனால் போலீசார் திருக்கார்த்திகை பாதுகாப்பு பணியை காரணம் காட்டி அனுமதி கொடுக்க மறுத்துள்ளனர் மேலும் வேறொரு தேதியை தேர்வு செய்து மீண்டும் அனுமதி கேட்டு மனு கொடுக்க கூறியுள்ளனர் போலீசார் வழங்கிய பதில் கடிதத்தை தலைமைக்கு அனுப்பி வைத்துவிட்டோம் அவர்கள் முடிவு செய்து வேறொரு தேதியை அறிவிப்பார்கள் எனவே மீண்டும் நாளை அனுமதி கேட்டு போலீசில் மனு கொடுக்க உள்ளோம் என்றார் எனவே டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் விஜயின் பிரச்சாரம் சேலத்தில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இதற்கிடையே சேலத்தில் விஜயின் தேர்தல் பிரச்சாரக் கூட்டம் போவதால் அதற்கு முன்பு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்த விஜய் முடிவு செய்தார் இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட மக்கள் விஜயை சந்திக்க விரும்புவதாக தெரிவித்ததால் நாளை மறுநாள் அதாவது ஞாயிற்றுக்கிழமை மக்கள் சந்திப்பை நடத்த விஜய் திட்டமிட்டுள்ளார் சென்னையில் இந்த மக்கள் சந்திப்பை நடத்த இடம் தேர்வு செய்துள்ளார் சென்னை பழைய மகாபலிபுரம் சாலையில் உள்ள ஜேபிஆர் கல்லூரியில் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்வு நடக்கிறது இதில் காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களை விஜய் சந்திக்கிறார் இதன் மூலம் விஜய் புதிய பாணியில் மீண்டும் அதிரடி பிரச்சாரம் செய்து மக்களின் ஆதரவை திரட்ட உள்ளார் தமிழகத்தில் தேர்தல் பொதுக்கூட்டம் நடத்த வழிகாட்டு நெறிமுறைகள் இன்னும் வெளியிடப்படாமல் கோர்ட் பரிசீலனையில் உள்ளது இதனால் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி உள்ளரங்கில் நடக்கிறது